ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இன்றைய பதிவில் நாம peanut butter சாப்பிட்றதால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்றதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நம்முடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் அன்றாடம் சாப்பிட்ற சாப்பாட்டுல எடுத்துக்கிறது நம்முடைய உடல்நிலையை நோய் நொடி அண்டாம பாத்துக்கிறது ரொம்பவே அவசியம். அந்த வகையில dryfruits என சொல்லப்படக்கூடிய நட்ஸ் வகைகள்ல அந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்கு. அந்த நட்ஸ் வகைகள் ஒரு சில வகை விலை குறைவா இருக்கும். அந்த விலை குறைவா இருக்கக்கூடிய ஒரு நட்ஸுடைய பேர் தான் peanut butter. peanut பட்டரை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த peanut butter பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் vitamin B six, magnesium, potassium, துத்தநாகம் ஆகிய சத்துக்கள் அடங்கியிருக்கு. இந்த peanut பட்டர்ல நம்முடைய இதயத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிக்கிற அளவுக்கு இதுக்கு ஆற்றல் இருக்கு. நாம டெய்லியும் காலையில peanut பட்டரை உணவுல எடுத்துக்கும் போது இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராம இதய ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு இது பெரிதும் உதவுது. நம்முடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு பல்வேறு உடற்பயிற்சிகளை மேற்கொண்டிருப்போம். அந்த வரிசையில இந்த peanut பட்டரை சாப்பிட்றவங்க சீக்கிரமாவே உடல் எடை குறைக்கிறதா சில மருத்துவ ஆய்வுகள் தெரிய வந்திருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் டெய்லியும் காலையில இந்த peanut பட்டரை சாப்பிட்டு வர்றது மூலமா மார்பக புற்றுநோய் ஏற்படுறது தடுக்கப்படுது அப்படின்ட்டு பல்வேறு ஆய்வுகள்ல கூறப்பட்டு வந்திருக்கு. கண்களை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு பல்வேறு ஊட்டச்சத்து உணவுகளை நம்ம எடுத்துட்டு வந்திருப்போம். போன், டேப்லெட், கம்ப்யூட்டர் போன்ற எலக்ட்ரானிக்கல் டிவைஸ் யூஸ் பண்றதால கண் பார்வை பெருமளவுல பாதிக்குது. இதுல இருந்து தவிர்க்கிறதுக்காக நம்முடைய கண் பார்வையை அதிகப்படுத்துறதுக்காக இந்த peanut பட்டரை தினமும் காலையில சாப்பிட்டு வர்றது கண் பார்வையை மேம்படுத்த பெரிதும் உதவும். அடுத்ததா செரிமான கோளாறு. இந்த peanut பட்டர்ல நார்ச்சத்து அதிகமா நிரம்பி இருக்கு. இதன் காரணமா சாப்பிட்ற சாப்பாடு சீக்கிரமா ஜீரணமாகறதுக்கும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை இல்லாம தடுக்கிறதுக்கும் இந்த peanut butter பெரிதும் உதவுது. செரிமான பிரச்சனையை போக்குற அளவுக்கு இதுக்கு ஆற்றல் இருக்கு. அடுத்தபடியா சிறுநீரக கல். இந்த peanut butter வேர்க்கல்ல இருந்து தயாரிக்கப்படுது. இதன் காரணமா சிறுநீரக கல் பிரச்சனையிலிருந்து பாதுகாக்கிற குணம் வேர்க்கல்ல இருக்கு. இந்த காரணத்தினாலே தினமும் காலையில peanut butter சாப்பிட்றதால சிறுநீரக கல் பிரச்சனை ஏற்படாம தடுக்க முடியும். இவ்வளவு ஆற்றல் மிகுந்த peanut பட்டரை நாம அன்றாடம் எடுத்துக்கும் போது நம்முடைய உடல்நலம் நல்லாவே மேம்படும். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நாம peanut butter சாப்பிட்றது மூலமா நம்முடைய உடல் நலத்துக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்ன்றதை பத்தி இந்த பதிவுல பார்த்தோம். மீண்டும் இது போல வேறு நல்ல தகவலோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.